அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு தங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
மேலதிகாரிகளின் ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் பெற வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கலாம். ஆனால் வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சல்கள் மற்றொரு புறம் உண்டாகும். எதிர்பார்த்த பலன் தாமதமும் படலாம். குடும்பத்தில் சுபகாரியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட்டாலும் கூட சேமிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுடைய மனதில் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி புதிய காரியங்கள்ல ஈடுபடும் போது யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இதன் காரணமாக ஒரு சிலர் பார்க்கும் பொழுது முன்கோபப்படுவீங்க. முன்கோபத்தின் வெளிப்பாடாக சில வீண் பழிகளையும் தேவையில்லாத அவமானங்களையும் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் அலட்சியமான மனநிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தட்டி கழித்து விட்டு செல்வீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பாரமாக வந்து நிற்குங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்க வேண்டாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல வகைகளில் சிக்கல்களை நீங்கள் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எதிரிகளினுடைய தொல்லை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி நிதி நிலைமை அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதாவது நிதி ரீதியாக பணம் தொடர்பான விஷயங்களில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த பாருங்க. நன்றாக பசித்த பின்பு அளவோடு சாப்பிட்டா போதும். அதே மாதிரி எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருட்களை மட்டும் சாப்பிடுங்க. உங்களால் முடிஞ்சா இயலாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு 2 வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நல்லது நடக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், பிரச்சனையாக இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு வருவதற்கு கொஞ்சம் கூட நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. உங்களிடம் அந்த சோர்வு இருக்காது. அப்படின்னாலும் கூட நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அமைய பெறலாம். பிரச்சனையை கடந்து சென்று கொண்டே இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாங்க. கடவுள் உங்களுக்கு துணையாகவே இருப்பார். வேலையிலையுமே ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். வியாபாரத்திலையும் பார்த்தோன்னா டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். வீட்லையும் சின்ன சின்ன தொல்லைகள் வரதான் செய்யும். ஆனாலும் அதையெல்லாம் கடந்து போகக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கிறது. சவாலான இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ள நீங்க தயாராகக்கூடிய ஒரு காலமா நேரமா இருக்க பெறப்போகிறது. அதனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அதனால தேவையில்லாம பயப்பட வேண்டாம். எப்படி இருந்தாலும் பிரச்சனைகளை நீங்க எளிமையாக எதிர்கொண்டு வெற்றியை உங்கள் பக்கம் சாதகமாக்கி கொள்வீங்க. இருப்பினும் நீங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையாகவே இருக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனம் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வெளியூர்களுக்கு செல்லும் போது கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய உடைமைகளை ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. கொஞ்சம் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். சுப செலவுகளும் மற்றொரு புறம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி உடல் உபாதைகளின் காரணமாக மருத்துவ செலவும் சிலருக்கு ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலையுமே கவனமாக இருக்க பாருங்க.
அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வேகத்தை விட விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். உங்களிடம் அதிகமாக விவேகம் அப்படிங்கிறது இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அடுத்தவர்களை பார்த்து ஒரு துளியும் நீங்கள் பயப்படக்கூடாது. எல்லா விஷயத்தையுமே துணிச்சலோடு செய்து முடிக்க முற்படுவீங்க. உங்களை பார்த்து சில பேர் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தி செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க.
அதே போல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தலைகணம் அப்படிங்கிறது வெளிப்படவும் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடக்கத்தோடு இருந்தால் நிறைய நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தலகணம் வரும்போது பிரச்சனைகளும் தலை தூக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அனுபவசாலிகளை பக்கத்தில் வைத்து கொண்டு முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. கண்டிப்பாக அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. முன்பின் தெரியாத நபர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி கொள்ளுங்க. வேலையில மேலதிகாரிகளோடு சில வாக்குவாதம் வர வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் முன்கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இருக்கக்கூடிய வேலையை விடுவது புத்திசாலித்தனம் கிடையாது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் குழப்பங்கள்ல இருந்து தெளிவும் உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் மற்றொரு புறம் தேவையற்ற டென்ஷன்ல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. தேவையற்ற மனிதர்களினுடைய பேசக்கூடிய பேச்சுக்கு செவி சாய்க்க வேண்டாம். தேவையில்லாத மனிதர்கள் ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்டு அதற்கு பதில் சொல்லணும், கருத்து சொல்லணும், வாக்குவாதத்தில் ஈடுபடணுன்ற அவசியம் கிடையாது. தேவையில்லாத மனிதர்கள் பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கு செவி சாய்த்து உங்களுடைய வேலையையும் உங்களுக்கு நீங்கள் பிரச்சனையை உண்டு பண்ணிக்க வேண்டாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் இக்காலகட்டத்தில் செய்ய முற்படுவீங்க. இருந்தாலும் பிரச்சனை கொடுக்க உங்களை சுற்றி 4 பேர் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்வாங்க. அவர்களை சமாளிக்கிறதுல தான் இந்த காலம் உங்களுடைய திறமையை அடங்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகும். இருப்பினும் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. எவ்வளவு வருமானம் வந்தாலும் எவ்வளவு நல்லது நடந்தாலும் இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு மனநிறைவே இருக்காது. உங்களுக்கு நிறைய பேராசை வரும். தன்னை விட உயர்ந்தவர்களை பார்த்து அவர்களைப் போல வாழ வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் சில நேரங்களில் ஆசைப்படுவீங்க. அதில் ஒரு தப்பும் கிடையாதுங்க. இருந்தாலும் ஆடம்பரத்திற்காக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதே போல் ஆடம்பர செலவு அப்படிங்கிறதும் ஆபத்தானது. அதனால் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அவரவர் தகுதிக்கான செலவு செய்து அவரவர் தகுதிப்படி வாழ்வது தான் வாழ்க்கைக்கு நல்லது. புலியை பார்த்து எப்போதும் பூனை சூடு போட்டு கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலம் நீங்க அடுத்தவர்களை பார்த்து எந்த பொருளையும் வாங்காதீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழிலில் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தகுதிக்கு மட்டுமே நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விபரீதம் உண்டாக பெறலாம். அதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க.
அதே மாதிரி மன அமைதிக்கு ஏதாவது ஒரு குருவை மனதில் நினைத்து தியானம் செய்ய பாருங்க. அதே போல் இந்த காலகட்டம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, இது ஏதாவது உங்களுடைய மனதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த குழப்பம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். எதிர்பாராத பயணங்களும் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு சில பேருக்கு கரையவும் செய்யலாம். சில பேர் தனிமையின் மூலமாக நிறைய விஷயங்களை சிந்தித்து செய்த தவறுகளை உணர்வீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். கட்டுமான தொழில் சிறப்பாக நடைபெற வாய்ப்புகள் இருக்கு.